1938ல சென்னை மாகாண முதல்வராக இருந்த ராஜாஜி பள்ளிக்கூடங்கள்ல கட்டாய இந்தியை புகுத்தினாரு. இதை எதிர்த்து பல்வேறு தமிழ் அறிஞர்கள் போராடினாங்க. அதுல மறைமலையடிகள், நாவலர் சோமசுந்தர பாரதியார், கியாப்பை விஸ்வநாதம் இவங்க 3 பேருமே ரொம்பவே முக்கியமானவங்க. அதுலேயும் குறிப்பா நீதி கட்சியில பணியாற்றி வந்த கியாப்பை விஸ்வநாதம் அவர்களோட பங்களிப்பு அளப்பரியது. 26/12/1937 அன்னைக்கு திருச்சியில முதன் முதல்ல கியாப்பி விஸ்வநாதம் சென்னை மாநில தமிழர் மாநாடு அப்படிங்கிற பெயர்ல இந்தி எதிர்ப்பு மாநாட்டை கூட்டினாரு. அன்னைக்கு நடந்த பேரணியில கிட்டத்தட்ட 10,000 பேர் பங்கெடுத்திருக்காங்க. அதுல அவர் வெளியிட்ட அறிக்கை தான் எல்லா தமிழர்களோட உணர்ச்சியும் தூண்டி இந்தி எதிர்ப்பு போராட்டத்துல பங்கேற்க வச்சது. அதுல அவர் என்ன சொன்னார்னா, தமிழனுடைய நாடு படையெடுப்பால் அழிக்கப்பட்டது, தமிழனுடைய நூல் கடல் நீரால் அழிக்கப்பட்டது, தமிழனுடைய கல்வி பார்ப்பனரால் ஒழிக்கப்பட்டது, தமிழனுடைய அறிவு புராணங்களால் மழுக்கப்பட்டது, தமிழனுடைய ஒற்றுமை சாதியால் பிரிக்கப்பட்டது, தமிழனுடைய பொருள் புரோகிதத்தால் பிடுங்கப்பட்டது, தமிழனுடைய கட்சி உபாயத்தால் ஒடுக்கப்பட்டது, தமிழனுடைய பதவி வஞ்சனையால் கவரப்பட்டது, தமிழனுடைய வீரம் உபதேசத்தால் அடக்கப்பட்டது அப்படின்னு முழங்கினாரு. இதுல அவர் சொன்னது எல்லாமே இன்னைக்கு வரைக்குமே நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதான் மறுக்க முடியாத உண்மையும் கூட. இந்த மாநாட்டில் தான் கட்டாய இந்தி திணிப்பை கண்டித்தும் தமிழ் மாகாணத்தை தனி மாகாணமா பிரிக்க கோரியும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதே போல அன்றைய சென்னை மாகாண முதல்வராக இருந்த ராஜாஜி இந்திய ஆதரிச்சு பேசினப்ப எல்லாம் கியாபே தனது வாதத்தால வென்றும் காட்டினாரு. ராஜாஜி என்ன சொன்னாருன்னா, தமிழ் இட்லி போன்றது, இந்தி சட்னி போன்றது அப்படின்னாரு. அதுக்கு கியாப்பேவோ சட்னியின்றி இட்லியை உண்ண முடியும், இட்லியின்றி சட்னியை உண்ண முடியுமா அப்படின்னு பதிலடி கொடுத்தாரு. அதுக்கு இந்திய ஆதரவாளர்களோ உலகத்தோடு தொடர்பு கொள்ள ஆங்கிலம், இந்தியா முழுவதும் தொடர்பு கொள்ள இந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பதிலளிக்கும் விதமா கியாபே பெரிய பூனைக்குன்னு ஒரு துளை செய்த பிறகு குட்டி பூனைக்காக ஒரு சிறு துளை செய்வது முட்டாள்தனம் அப்படின்னு பதில் சொல்லுவாரு. பின் நாட்கள்ல இதே தான் கொஞ்சம் மாற்றி அண்ணா ஒரு வீட்டுல 2 நாய் இருக்கு அப்படின்னா அதுக்காக 2 துளை போட வேணாம், குட்டி நாயையும் பெரிய துளையிலேயே போக வைக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. இப்படி 1938ல சென்னை மாநில இந்தி எதிர்ப்பு வாரியம் அப்படின்னு உருவாக்குனாங்க. அதோட தலைவராக இருந்தவர் சோமசுந்தர பாரதியார், அதற்கு செயலாளராக இருந்தவர் கியாப்பே விஸ்வநாதம். இதுதான் தமிழ்நாட்டில் இந்தி எதிர்ப்புக்காக உருவாக்கப்பட்ட முதல் இயக்கம். அதன் பிறகுதான் தமிழகமெங்கும் இந்தி எதிர்ப்பு போராட்டம் வெடித்தது. கயல், புலி, வில் அடங்கிய மூவேந்தர் கொடிய கியாப்பை விஸ்வநாதம் ஏத்தினாரு. இப்படி கியாப்பை விஸ்வநாதம் இந்திக்கு எதிராக பரப்புரை செஞ்சிட்டு இருக்கும் போது தூத்துக்குடி, திருநெல்வேலியில அவர் மேல வன்முறை கட்டவிழ்த்து விடப்பட்டது. குறிப்பா திருநெல்வேலியில அவர் மேல கல் எடுத்து வீசினாங்க. அதுல அவரோட நெத்தி உடைஞ்சி ரத்தம் வழிஞ்சது. இருந்தாலும் அவரு பேசுறத நிறுத்தல. அப்போ அவர் என்ன சொன்னார்னா, நான் வீட்டிலிருந்து புறப்படும் போது திரும்ப வருவதாக சொல்லி புறப்படவில்லை, நான் உயிரோடு இருந்து தமிழை